வணக்கம். லா லா ழா வேறுபாடு பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த லாவை வந்து குண்டுலா அல்லது மேல்நோக்கு லா அப்படின்னு சொல்லுவோம். இதை வந்து மத்தள லா அல்லது கீழ்நோக்கு லா அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா சின்ன லா பெரிய லா இப்படி கூட பிள்ளைங்க சொல்கிறாங்க. இதற்கு வந்து ழா சிறப்பு ழான்னு பேர் இது. இப்போ இந்த லகரம் எங்கெங்கெல்லாம் வருது அப்படின்னு பார்க்கலாம். இரட்டிக்கும் இடங்களில் லா லா வரும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இரட்டிக்கும் இடங்கள் அப்படிங்கும் பொழுது எந்த இடத்துலலாம் ரெண்டு இல் லா வருதோ அந்த இடத்துல ஒரே மாதிரியான லகரம் தான் வரும். இப்போ பார்த்திங்கன்னா பள்ளி அப்படிங்கிற இடத்துல ப இல் இங்கே வந்து மத்தள லா வந்திருக்கு. அப்போ அதே அடுத்த லா வந்து இந்த மத்தள லா தான் வருது, பள்ளி. அதே போல் இந்த பள்ளி இது வந்து செவுத்துல இருக்கக்கூடிய பள்ளி, இது வந்து பள்ளிக்கூடத்தை குறிக்கக்கூடியது. இப்போ பள்ளி அப்படிங்கிற இடத்துல மேல் நோக்கு லகரம் அதே லகரம் தான் அடுத்து வருது. எல்லா இடத்துலையும் எந்த இடத்துலலாம் இல் வருதோ இரட்டிக்கும் இடங்களில் அந்த ஒற்றை அதை அதை ஒத்த லகரம் தான் வரும் அப்படிங்கிறதுக்கு இதெல்லாம் உதாரணம் உங்களுக்கு. பள்ளி, வெள்ளை, கொள்ளு, உள்ளம், பள்ளம் அப்படின்னு. அதற்கடுத்து தொழிற்பெயர் அல்லது வினைச்சொல். இந்த இடத்துல உங்களுக்கு இந்த லகரம் வரும். பார்த்திங்கன்னா தொழிற்பெயர் அப்படிங்கும் பொழுது ஒரு தொழிலை குறிப்பது, ஒரு வினையை குறிப்பது. இப்போ படித்தல், ஆடல், பாடல், எழுதுதல், நடத்தல் எல்லா இடத்துலையும் பாருங்கள் உங்களுக்கு இந்த குண்டு இல் தான் வருது. அது அல்லது மேல்நோக்கு இல், சின்ன இல் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுமாரி இந்த இல் தான் வரும். எந்த வினைச்சொல்லாக இருக்கட்டும் தொழிற்பெயராக இருக்கட்டும் உங்களுக்கு அதில் உங்களுக்கு மேல்நோக்கு லகரம் தான் வரும். அதற்கடுத்து ஒருமையில் லகரம் வரும். எந்த இடத்தெல்லாம் வந்து ஒருமையில் லகரம் வரக்கூடிய சொற்கள் வருதோ, ஒருமையை குறிக்கக்கூடிய சொற்கள் வருதோ அந்த இடத்துல எல்லாமே உங்களுக்கு இந்த மேல்நோக்கு லகரம் தான் வரும். பார்த்திங்கன்னா உரல், விரல். இப்போ உரல்னா உரல்கள், விரல்னா விரல்கள், கடல்னா கடல்கள். அப்போ இந்த இடத்துல ஒருமையில் வந்து உரல், விரல், கடல், வயல், காலை, மாலை. அப்போ இந்த இடத்துல எல்லாமே உங்களுக்கு வந்து என்ன வருதுன்னா மேல்நோக்கு லகரம் தான் வருது. அதற்கடுத்து பன்மையில் லகரம் வரும். பார்த்திங்கன்னா மரம் அப்படின்னா ஒருமை, மரங்கள் அப்படிங்கிறது பன்மை. அப்போ இந்த இடத்துல மரங்கள் வந்துருச்சு இல்லைங்களா? அதுபோல் மான், மான்கள், வயல்கள், கப்பல்கள், பறவைகள், ஆண்கள், பெண்கள், இது மாதிரி எந்த இடத்தெல்லாம் நீங்கள் வந்து பன்மையாக எழுதுறீங்களோ அந்த இடத்துல வந்து உங்களுக்கு மத்தள லகரம் அல்லது கீழ்நோக்கு லகரம் தான் வரும். அதற்கடுத்து பெண்பால் விகுதி. இப்போ பகுதி விகுதி அப்படிங்கிறது இப்போ பார்த்தால் அப்படிங்கிறதுல பார் அப்படிங்கிறது என்னது? பகுதி.
ஆள் என்பது விகுதி. அப்போ இந்த விகுதியில் பெண்பால் எங்கெல்லாம் பெண்பால் வருதோ அதில் விகுதியில் என்ன முடியும்னா உங்களுக்கு இந்த மத்தளையில் அல்லது கீழ்நோக்கு லகரம் தான் முடியும். பார்த்தால், ஆடினால், பாடினால், ஓடினால், எழுதினால். அதுலேயே பார்த்திங்கன்னா மூன்று காலம். பார்த்தால், பார்த்தால்ங்கிறது இறந்த காலம், பார்க்கிறாள் அப்படிங்கிறது நிகழ்காலம், பார்ப்பாள் அப்படிங்கிறது எதிர்காலம். அதாவது நேற்று இன்று நாளைன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி மூன்று காலத்தில் வரக்கூடியது எல்லாமே உங்களுக்கு பெண்பால் விகுதி வந்து இந்த கீழ்நோக்கு லகரம் தான் வரும். பாடினால், ஓடினால், எழுதினால், வரைந்தால் அப்படிங்கிறது. அதற்கடுத்து பார்த்திங்கன்னா இப்போ ழகரம், இந்த சிறப்பு ழகரம் நம்ம இதை வந்து படிக்கும் பொழுதே இந்த ழகரத்தை தெளிவாக படிச்சுக்கணும். இப்போ சில பிள்ளைங்க வந்து ழா வந்து சரியாக வரமாட்டேங்குது. எல்லாமே பார்த்திங்கன்னா லா லா என்ன தான் சொல்லி கொடுத்தாலும் லான்னு தான் சொல்கிறாங்க. அதை வந்து நம்ம உச்சரிக்கும் பொழுதே ழகரம் ழா அப்படின்னு மேல் அன்னத்தை வந்து நாக்கு அடி நாக்கு வந்து அப்படியே தடவுனாப்புல தழுவுனாப்புல சொல்லும் பொழுது உங்களுக்கு வரும் ழகரம். அதான் வந்து சிறப்பு ழகரம். அது வந்து பார்த்திங்கன்னா பழம். இதை சில பேர் எப்படி எழுதுவாங்கன்னா இந்த பழம் ப ல இம் படிக்கும்பொழுதே பழம்னு படிப்பான். அப்போ பழம்ங்கிறத பழம்னு எழுதுவான். இது நமக்கு மிஸ்டேக் ஆகிடுது. அதுபோல் வேழம், முழம், கழனி, ஆழி, இதுபோல் நீங்கள் படிக்கும்பொழுது இந்த சிறப்பு ழகரத்தை தெளிவாக படிச்சுக்கிட்டிங்கன்னா பிழை இல்லாமல் எழுதலாம். அதற்கடுத்து வந்து இந்த லகரம் லகரம் ழகரம் எந்தெந்த வார்த்தைகள் நிறைய வருதுங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.